ஆமா, பாஞ்சாலி எங்கப்பா?
வந்து கொண்டு இருக்கிறாங்க.
வரட்டும். சரிதோ சரிதோ.
ஆனால் என்னாதான் சாமி நாட்டுக்கு நல்லவாறே. இந்த நாடாலும் ஒத்தமாறே தேடியே மலர் பாரித்து தேவியால் பணிந்தேன் மன்னா. இந்த எல்லையில் உங்களை கண்டு
வாழ்க
இந்த யாவருமே தலைவணங்க நல்லதோர் மலரை கொண்டு பாதாரம் பணிந்தேன் மன்னா.
பாஞ்சாலி.
இறைவரே கருணா கோமாளி பாதம் இறைவரே கருணா. ஐவரே தெய்வம் என்று தனியாரும் போற்றி செய்வேன். எங்கள் ஐவரே தெய்வம் என்று தனியாரும் போற்றி செய்வேன். ஆதரவாகவே உங்கள் பாதம் பணிந்தேனே.
ஆகட்டும், என்ன ஆனாலும் கடைசி வரையும் குடிச்சிட்டு தான் போறேன்.
ஆனால் கேளுங்கள் பதிகாரி பக்தர்களா, உங்கள் பாதார் வந்த கமலமே எனக்கு கதி என்று உங்கள் மனைவி இந்த அருங்கலியால் திரௌபதி வந்தன வழிபாடு செய்திருக்கிறேன் சாமி.
பாஞ்சாலி,
நாதா.
அம்மா கற்பியன் கரசே எந்த பாஞ்சாலி
மாதா
கற்பியின் கரசே எந்தன் கண்ணினின் மணியே வாலி, இந்த பொற்பேரோ மாதர்கெல்லாம் புரந்த பூஜனமே வாரே. நீங்க கையில எங்களை கும்பிடக்கூடாது, நாங்க உங்களை கும்பிடணுமா? இந்த உலகமெல்லாம் உன்னை வணங்குகிறது. இந்த ஐவரும் வாழும் சிந்தை, இந்த ஐவரும் வாழும் சிந்தை அரங்கிலி திரௌபதையே வாழீரம்மா. இங்க பாருங்க, இந்த பக்கம் ராய்கோட்டை, முகலூர், இந்த பக்கம் வரகண்டலி, இந்த பாரத கோயில் எல்லாம் இருக்கு. எல்லாரும் பாஞ்சாலி அம்மா கோயிலுன்னு தான் கும்பிடுறாங்க. பாண்டவர் கோயிலுன்னு யாரும் சொல்றது கிடையாது. இங்க பாருங்க, இந்த உலக மக்கள் எல்லாம் பாண்டவர் கோயில், பாண்டவர் கோயில் கிடையாது.
மாமா,
உங்களுக்கு தான் நாங்கள் வணங்க வேண்டும்.
ஐயோ சுவாமி, ஐவர் ராஜாக்களும் எனக்கு தெய்வத்தை போல. மேல்வரப்பு கீழ்வரப்புன்னு ஒண்ணு இருக்குது இல்ல சாமி. பெண்ணாக பிறந்திருக்கிறேன். ஐவர் ராஜாக்களுக்கும் காலத்திற்கும் அடிமைதான் சாமி.
அப்படியா?
என்னை நீங்க பணியக்கூடாது, நான் தான் உங்களை.
பெண் என்பதற்காக ஆண்களுக்கு அடக்கம், பெண்கள் ஆண்களுக்கு அடக்கம். அது பஞ்சவரின் பத்தனியாம் திரௌபதையர் முத்தமியாம்.
ஆமா சுவாமி.
பஞ்சவரின் பத்தனியாம் திரௌபதையர் முத்தமியாம். தஞ்சமென்று வந்தவரை தற்காத்து உத்தமியாம். தஞ்சமென்று வந்தவரை தற்காத்து உத்தமியாம். குருபதன் தவத்தால் அவதரித்தவரே, குருபதன் தவத்தால் அவதரித்தவரே.
துஷ்டதுமன் தங்கை என்று சொல்லுதம்மா இவ்வுலகில். துஷ்டதுமன் தங்கை என்று சொல்லுதம்மா இவ்வுலகில். அங்கே கொண்ட கோழி சிலையெல்லாம் கோவிலில் இருக்குதம்மா. கோபாலன் தங்கை என்று சொல்லுதம்மா இவ்வுலகில். கோபாலன் தங்கை என்று சொல்லுதம்மா இவ்வுலகில். உனக்கு வீரப்பம்பை சட்டையெல்லாம் விளங்குதம்மா சட்டத்தில். கிருஷ்ணகனின் தங்கை என்று பருவதம்மா இவ்வுலகில். அம்மா பாஞ்சாலி, ஐவர் அருள் பெற்று அக்கனிலே பிறந்த வள்ளி, ஒரு தாயின் அங்கத்திலே பிறக்கவில்லை இந்த அம்மன்.
நாதா. ஆமா ஆமா சுவாமி, பிறக்க கிடையாது.
பிறக்கும் போதே அக்கனிலே பிறந்து
ஆமா, பிறந்து
16 வயது பெண்ணோடு பிறந்தவள். இந்த வன்னியர்களும், வன்னியர் இருக்காங்க பத்தியா, பள்ளிங்கன்றாங்க பத்தியா, அவங்களும் இந்த பாஞ்சாலியும் பிறக்கும் போதே 16 வயதோடு பிறந்தவர்கள்.
ஆமா சுவாமி,
அப்பேற்பட்ட அக்னியிலே பிறந்த வன்னியர்களும் நீங்களும் அக்னியிலே பிறந்தவர்கள். அதனாலதான் வன்னியர் இருக்கிற இடத்துல பாஞ்சாலி அம்மா கோயில் அதிகமா இருக்கும். அதனாலே ஐவர் அருளை பெற்று அருங்கிலி திரௌபதியே சுகமாக வாழ், சுகமாக வாழ், சுகமாக.
சுகமாகவா சுகமாகவா சுகமாக.
ஆமா.
ஐயோ.